அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் தஸ்பீஹ் தொழுகை பற்றி பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஸ்பீஹ் தொழுகை, இந்த தொழுகையை நம்ம தினமும் தொழுகலாம். இல்லைன்னா வாரத்தில் ஒரு முறையாவது தொழுகணும். அதுக்கும் முடியலன்னா மாதத்தில் ஒரு முறையாவது தொழுகணும். அதுக்கும் முடியலன்னா வருஷத்தில் ஒரு முறையாவது தொழுகணும். அதுவும் முடியலன்னா நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த ஒரு தொழுகையை தொழுகணும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. தஸ்பீஹ் தொழுகையுடைய சிறப்பு என்னன்னா, நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச சிறிய மற்றும் பெரிய பாவங்களையும் அந்தரங்கமாகவும் பகிரங்கமாகவும் செஞ்ச எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடிய ஒரு தொழுகை தான் தஸ்பீஹ் தொழுகை. இந்த தொழுகையை எந்த நேரத்திலையும் தொழுகலாம். பகலில் தொழுகிறதா இருந்தால் 4 ரக்காத்து ஒரே நேரத்தில் தொழுகணும். இரவில் தொழுகிறதா இருந்தால் 2 2 ரக்காத்தா தொழுகணும். தஸ்பீஹ் தொழுகையில் நம்ம ஒரு திக்கரை 300 தடவை சொல்ல வேண்டி இருக்கும். ஒரு ரக்காயத்தில் 75 தடவை சொல்லணும். அப்படி 4 ரக்காயத்தில் மொத்தம் சேர்த்து 300 தடவை நம்ம ஒரு திக்கரை சொல்ல வேண்டியிருக்கும். இதுக்கு நிய்யத்து உசல்லி ஸலாத்தன் தஸ்பீஹி ரக்காயத்தைனி முத்தவஜ்ஜஹன் இலல் கிப்லத்தி அதாஹ லில்லாஹி தஆலா. நியத்து வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ரக்காயத்துக்கு தக்பீர் கட்டணும். கட்டினதுமே வஜ்ஜஹத்து ஓதிட்டு ஃபாத்தியா சூரத்து ஓதணும். இதில் ஓத வேண்டிய சுன்னத்தான சூரத்து சூரத்து தக்காசுர். இந்த ஒரு சூரத்தை ஓதிட்டு நம்ம திக்ர்களை சொல்லணும். முதல் ரக்காத்தில் நம்ம சொல்ல வேண்டிய திக்ருடைய எண்ணிக்கை 15. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். இதுதான் திக்ரு. இந்த திக்ரை 15 தடவை சொல்லணும். ரெண்டாவது நம்ம ருக்குவுக்கு போகணும். ருக்குவில் சொல்ல வேண்டிய திக்ரு சொன்னதுக்கு பிறகு இந்த திக்ரை 10 முறை சொல்லணும். மூணாவது இஅ்திதாலில் சமிஅல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொன்னதுக்கு பிறகு அந்த திக்ரை 10 முறை சொல்லணும். அடுத்து நம்ம சுஜூது செய்வோம். சுஜூதில் ஓத வேண்டிய திக்ருகளை சொன்னதுக்கு பிறகு இந்த திக்ரை 10 முறை ஓதணும். சுஜூதில் இருந்து எழுந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு ரப்பி அஃபிலி வர்ஹம்னி வஜ்புனி வர்ஃபானி வர்சுகுனி வஅதினி அந்த திக்ரு சொன்னதுக்கு அப்புறமா இந்த திக்ரை 10 முறை ஓதணும். அடுத்து ரெண்டாவது சுஜூதுலையும் அதே மாதிரி 10 முறை ஓதணும். சுஜூதிலிருந்து எழுந்ததும் நம்ம ரொம்ப நேரம் உட்கார மாட்டோம், உடனே எழுந்துருவோம். ஆனால் அந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு 10 தடவை அந்த திக்ரை சொன்னதுக்கு அப்புறமா மேலே எழணும். ரெண்டாவது ரக்காத்தில் ஃபாத்தியாக்கு அப்புறமா நம்ம ஓத வேண்டிய சுன்னத்தான சூரத்து சூரத்துல் அசர். அந்த சூரத்தை ஓதுனதுக்கு அப்புறமா சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் இந்த திக்ரை 15 தடவை சொல்லணும். அடுத்து ருக்குவில் 10 தடவை அந்த திக்ரை சொல்லணும். இஅ்திதால்லையும் 10 தடவை சொல்லணும். அடுத்து சுஜூதில் 10 தடவை சொல்லணும். சுஜூதிலிருந்து எழுந்து உட்காரும் போதும் 10 தடவை சொல்லணும். ரெண்டாவது சுஜூதுலையும் 10 தடவை சொல்லணும். ரெண்டாவதாக எந்திரிச்சு உட்காரும் போது அத்தஹியாத்து ஓதுனதுக்கு அப்புறமா இந்த திக்ரை 10 தடவை சொல்லி நம்ம சலாம் வீட்டணும்.
2 ரக்காத்து தொழுது இப்போ நம்ம சலாம் வீட்டிட்டோம். அடுத்து 2 ரக்காத்து நம்ம தொழுகணும். அந்த 2 ரக்காத்தில் முதல் ரக்காத்தில் ஃபாத்தியாக்கு அப்புறம் ஓதுறதுக்கு சுன்னத்தான சூரத்து வந்துட்டு சூரத்துல் காஃபிரூன். இது ஓதி 15 தடவை அந்த திக்ரை சொல்லி முன்னாடி செஞ்ச மாதிரி நம்ம தொழுகணும். ரெண்டாவது ரக்காத்தில் ஃபாத்தியாக்கு அப்புறம் ஓதுறதுக்கு சுன்னத்தான சூரத்து சூரத்துல் இஹ்லாஸ். இந்த சூரத்தை ஓதி 15 முறை அந்த திக்ரை ஓதி நம்ம முன்னாடி தொழுத மாதிரியே தொழுது சலாம் வீட்டணும். இவ்வளவு தான் தஸ்பீஹ் தொழுகை. நம்ம தொழுகும்போது இடையில திக்ருகளை சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னா, முதல் ரக்காத்தில் நம்ம தஸ்பீஹ் சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னா அதை ருக்கோவில் நம்ம சொல்லலாம். ருக்கோவில் மறந்தால் அதை நம்ம ஏத்திதாலில் சொல்லக்கூடாது. அதை நம்ம சுஜூதில் தான் சொல்லணும். சுஜூதில் ஓதுறது மறந்தால் நம்ம அத்தஹியாத்துக்கு உட்காரும்போது சொல்லிக்கலாம். எல்லோரும் இதை ரமலான் மாதத்தில் மட்டும் தொழுவாங்க. ரமலான் மாதத்தில் மட்டும் இல்லை, எப்போ வேணும்னாலும் இந்த தஸ்பீஹ் தொழுகை நம்ம தொழலாம். இந்த தொழுகையின் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், அழிக்கப்படும். நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும் போது நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இறைவன் கிட்ட நம்முடைய நெருக்கமும் அதிகமாகும். இறைவனுடைய கருணையும் நேசமும் கிடைச்சா வேற என்ன வேணும் நமக்கு இந்த துனியாவிலையும் மறுமையிலையும். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இந்த ஒரு தொழுகையை கண்டிப்பாக தொழுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா குலிக வல் காத்திமி லிமா சபக் நாசில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.